சில்ட்ரன்ஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ஒன்று தனுஷ்கோடி என்ற ஒரு அற்புதமான ரயில்வே ஸ்டேஷன்லாம் இருந்த ஒரு மிக எல்லாம், ஆமாம், அங்கேருந்து தான் வியாபாரங்கள் எல்லாமே வந்து வெள்ளைக்காரன் பிரிட்டிஷ் பீரியடில் நடந்தது. அந்த நகரமே கடலூரில் போயிடுச்சுன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆல்மோஸ்ட் அறுபது வருடங்கள்கிட்ட வருது, ரைட்டா? சேம் அதே மாதிரி வந்து ஏகப்பட்ட நாடுகள் வந்து கடலூரில் போயிடுச்சு. இப்போ கூட ஒன்று ரெடியாக இருக்குது. அது பேர் வந்து கிரிபாடி. கிரிபாடி அந்த ஊர் பேர் வந்து கிருமா கிரிபாடி. அந்த மக்களெல்லாம் நாங்கள் இங்கேயே சாவரோம், நாங்கள் போக மாட்டோன்ட்டாங்க. அதுதான் இப்போ இப்போ இமீடியட்டாக கடல் உள்ள போக போகிறது அந்த கிரிபாடி என்கின்ற ஒரு தீவு. நிறைய ஏகப்பட்ட தீவுகள், ஆமாம், எல்லாம் சுற்றுலாவை நம்பி வாழக்கூடிய தீவுகள். சுற்றுலா தான், வேறு எதுவும் கிடையாது. டூரிசம் தான் பழப்பு சாப்பாடு. அதை நம்பி ஏகப்பட்ட தீவுகள் இருக்கிறது. அதே மாதிரி ஏகப்பட்ட இங்கே நம்ம நம்ம ராஜஸ்தான், அது இது ஜெய்ப்பூர், இப்படி இங்கேயும் ஏகப்பட்ட சுற்றுலாவை நம்பி வாழக்கூடிய மக்கள், ஏகப்பட்ட மக்கள் இன்னைக்கு வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. காரணம் என்ன தெரியுமா? இயற்கை. இயற்கை ரொம்ப கோவப்பட்டு கொண்டு எல்லாம் அடி பின்னி பெடல் எடுத்துக்கின்னு வருது. ஒவ்வொரு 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 எதையுமே விடலை. உங்களுக்கு தெரியல, நீங்கள் நியூஸ் படிக்கிறது இல்லை, நான் படிக்கிறேன், அதனால் எனக்கு தெரியுது. நான் அது மெயினாக நம்ம நாட்டு நியூஸெல்லாம் பார்க்குறத விட நான் வெளிநாட்டு நியூஸுகள் நிறைய பார்ப்பேன். ஏகப்பட்ட நியூஸுகளை படிப்பேன். ஆமாம், ஏகப்பட்ட வெறும் ஜஸ்ட் முப்பத்தி எட்டாயிரம், ஆமாம், வெறும் முப்பத்தெட்டாயிரம் மக்கள் தொகை கொண்ட ஒரு, ஆமாம், ஒரு மனோக்கா, ஆ மனோ மனோக்கா அது இந்த இந்த what is it, அந்த சுசு கீழே இருக்கும் சுவிட்சர்லாந்து இதில் வாட்டிகன். உலகம் ரொம்ப சின்ன சிட்டினா, ரொம்ப சின்ன ஒரு நாடுன்னா அது வாட்டிகன். அதுக்கு அடுத்தது ஒரு சின்ன நாடு அப்படின்னு சொன்னால், இப்போ நான் சொன்னேன்ல, what is it, ம் மானோக்கா. அது பெரிய கோடீஸ்வர நாடு அது. அங்கே நீங்கள் போய்ட்டு ஒரு ஒரு கிரவுண்டு லேண்டு வாங்கணும், ஒரு கிரவுண்டு லேண்டு வாங்கணும்னு சொன்னால் குறைஞ்ச பட்சம், ஆமாம், அங்கே சிட்டிசன் கிடைக்காது, அது கிடைக்காது, ஏகப்பட்ட விஷயம் இருக்காது. நான் பற்றி பேச வரல. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு நீ வாங்கணும்னா ஒம்பது லட்ச ரூபா வேணும், ஒன் ஸ்கொயர் ஃபீட். அப்படிப்பட்ட ஒரு பணக்கார நாடு. டேக்ஸ்லாம் இல்லை, அதெல்லாம் பக்கத்து ஊரில் போய் சம்பாரிச்சு கிம்பாரிச்சு கொண்டு போய் அவங்கள சேர்த்து வச்சுப்பான். இதெல்லாம் தடுக்கிறதுக்கு என்னென்னமோ பண்ணுறாங்க, அது நடக்கலை. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இயற்கை ரொம்ப கோபமாக இருக்குது. பாவத்தின் சம்பளம் மரணம், அது விடவே விடாது. ஏன்னா இங்கே இந்த உலகம் பூரா திருடர்களின் ராஜ்யம் அப்படி பெருக்கெடுத்து ரத்தாரா ஓடிக்கிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் சண்டை. புட்டின் வேறு என்னமோ நேற்றா காலையிலையா தெரியல, மூன்றாம் உலகப் போருக்கு வித்துட்டு இருப்பதாக தெரியப்படுது. ஸோ ஜாக்கிரதையாக இருங்க என் செல்லங்களே. நான் அவள் தான் சொல்ல முடியும், வேறு என்ன உங்களுக்கு திட்ட முடியும், கத்த முடியும், அவள் தான் முடியும். வேறு என்ன நான் வந்து செய்ய முடியும், உங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ ஜாக்கிரதையாக இருங்க, அவள் தான்.